வணக்கம், வந்தனம், நமஸ்கார். வாங்க கந்தன் கதிர் காவடி உள்ளங்களே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். உங்கள் திருவிழாவில் ஜொலி ஜொலிக்க ஆனந்தமாய் விளையாட இதோ உங்களுக்காக மலேசியா ஸ்டைலில் மலேசியா காவடிகள் ஆரம்பிக்கலாமா? கேட்டவருக்கு கேட்ட வரம் கொடுக்கும் மேட்டுராசக்கப்பட்டியில் அழகனாய் பாலகனாய் அற்புத விளக்காய் ஆனந்த சொரூபனாய் வெற்றி வேலனான் வேலனாய் சக்தி வடிவேலனாய் ஸ்ரீ சுப்பிரமணியசாமி திருக்கல்யாண வைபோகம் காணொலியை தான் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
சுப்பிரமணியம் உட்காருங்க, உட்கார், கீழே உட்காருங்க.
திருக்கல்யாணத்தை
எல்லாரும் பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பார்ப்பவர்களுக்கு
பால் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கு.
ஒரு அதி
பகவானுக்கு பால் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கு.
அதிர்ஷ்டம் எப்போதும் கிடைக்கும் என்று ஒரு நம்பிக்கை உள்ளது. அதே போன்று அதே போன்று திருமண ஆகாதவர்கள் ஸ்ரீ சுப்பிரமணியசாமி திருக்கல்யாணத்தை பார்ப்பதன் மூலம் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகமாகவே உள்ளது.
சந்தன குங்குமம் வைங்க,
ஆகவே உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம் மூலமாக
பூ வைங்க, சுவாமி பாதத்துல பூ வைங்க, நல்லா பெரிய பூவா வைங்க, நல்லா வைங்க.
திருமணம் கை கூடாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்று நம்பிக்கையுடன் ஸ்ரீ சுப்பிரமணியசாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணத்தை
தீபா தீபாராதனை காமிங்க, தீபாராதனை காமிங்க, அப்புறம் எல்லாரும் காமிங்க.
வரவேற்போமாக.
ஓ வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வடிவேலனுக்கு அரோகரா, சக்தி வடிவேலனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா, ஸ்ரீ சுப்பிரமணிய சாமியாக அரோகரா, ஆறு படையனுக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா, மருதமலை முருகனுக்கு அரோகரா அரோகரா, வெற்றி வீரனுக்கு அரோகரா, சூரனை வதம் கொன்ற முருகனுக்கு அரோகரா, கணேசனின் தம்பியா முருகனுக்கு அரோகரா, ஐயப்பனின் தம்பியா முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா, வெற்றி வேலனுக்கு அரோகரா என்று முருகனின் மந்திரத்தை நாம் காலையில் எழுந்தவுடன் துதிப்போ துதி பாடுவோமாக.
தம்பி அப்படியே எல்லாரும் அப்படியே காமிங்க, அப்படியே எல்லாரும் எல்லாம் நமஸ்காரம் பண்ணிக்கங்க. பகவானை நல்லா நமஸ்காரம் பண்ணிக்கங்க. இந்த பூலோகத்துல வந்து நம்ம பகவானுக்காக திருக்கல்யாணம் பண்ணது ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறோம். அது எல்லாரும் வந்து இங்க நமஸ்காரம் பண்ணீங்க பாருங்க, புண்ணியம் செஞ்சவங்க தான் வந்திருப்பீங்க. பகவானுக்கு வந்து திருக்கல்யாணமான வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய தேவதாப்ய நமஹ. நானாவித பரிமள மந்திராணி புஷ்பாணி தூபமாக்ராபயாமி.
அவரின் புகழை என்றும் வெளிக்காட்டி
ஓம் பூர்வஸ்வாஹா தத்தவதுவர்ண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி धियो यो न प्रचोदयात्।
அவருக்கு நம்பிக்கை பாத்திரமாக விளங்க வேண்டும் என்று உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம் மூலியமாக
ऋजुवा ஓம் பிராணாபனாஜானாம் தானாஜமனா பிரம்மணே யஸ்வா கற்பூர நீராஞ்சன தீபம்
வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
ஓம் காமாஜாய ராஜாய பிரகத்யாய ராகினே
नमो वयं वै श्रवणाय कुर्मः।
கமே காமாங்காமாய வஜ்ஜோ
कामेश्वरो वै श्रवणो ददातु।
குபேராய வைத்ரவனாய
வணக்கம், வந்தனம், நமஸ்கார். வாங்க கந்தன் கதிர் காவடி உள்ளங்களை, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். இதோ உங்களுக்காக
அடுத்தபடியாக
ஸ்ரீ சுப்பிரமணிய சாமி திருக்கல்யாணம் வைபோகம்.
இப்பொழுது கல்யாண கலச பூஜை பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ பிரதான கலச தேவதாப்யாய நமஹ.
முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா,
அஸ்ரேன சம்ப்ரோட்சே கவசேன அவகுண்டயே ஆதார சக்தி நமஹ.
வள்ளி தெய்வானை முருகனுக்கு அரோகரா, ஸ்ரீ சுப்பிரமணிய சாமிக்கு அரோகரா, வெற்றி வேலனுக்கு முரோகரா, சக்தி வடிவேலனுக்கு அரோகரா,
அனந்தா ஓரத்துல வைப்பா, போதுமா? உள்ள உள்ள தள்ளி வச்சுக்கோங்க.
கதிர் வேலனுக்கு அரோகரா, காவடி முருகனுக்கு அரோகரா.
போதுமா? ஆ வச்சுக்கோ. அண்ணா இங்க பாருங்கண்ணா. அண்ணா அண்ணா பாருங்கண்ணா, இப்படி கூட வாங்கண்ணா. எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி வாங்க. எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி வாங்க. இப்படி வாங்க, பின்னாடி வாங்க. அப்படியே தெரியுற மாதிரி நின்றுக்குங்க. அப்படியே உட்காரு, நீ உட்காரு. சந்தன பூசுங்க நெத்தியில நல்லா, நெத்தியில நிறைய சந்தனம் பூசுங்க. மாலை கொடுங்க, அவங்களுக்கு மாலை கொடுங்க, மாலை போட்டு விடுங்க. ஆறு வாத்தியம் வாத்தியம் சகல வாத்தியம் வாசிங்க, மாலை போடுங்க. அடுத்து இன்னொரு செட்டு. வாத்தியம் நிப்பாட்டிங்க. தம்பி.